தவெகன் கொள்கைகள் என்னென்னு தெரியுமா?
தெரியல ப்ரோ, அதெல்லாம் தெரியல. நாங்கள் vijay பிடிக்கும், அவரை பார்க்கணும், அதனால வரோம் நாங்கள். ஒன்றும் எப்படி சொல்கிறது, இந்த கட்சி தான் ஓட்டு போனோம், அந்த கட்சி தான் ஓட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ.
ஏதாவது ஒன்று ரெண்டு கொள்கைகள்.
நம்மளுக்கு vijay பிடிக்கும், மனசார பிடிக்கும், சின்னதுலேருந்து பிடிக்கும். டிவியில் பார்ப்பேன், படத்தில் பார்ப்பேன். அதனால் அந்த அவர் நேரில் பார்க்கணுன்னு நான் வரேன் ஆசையாக, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
விஜய்ன்ற முகத்தை தாண்டி கட்சியோட கொள்கைகள் என்னென்னு?
ஐயோ, அதெல்லாம் பார்த்துட்டு வரலண்ணே.
கொள்கை தலைவர்கள் யார்?
தளபதியை பார்க்கணும்னு வந்துட்டோம். அம்பேத்கர், அப்புறம் ராணி வேலு நாச்சியார், ஐயோ நான் ஐயோ அஞ்சலை அம்மார்.
இப்போ விஜய்ன்றதை தாண்டி தவெக அந்த கட்சியோட கொள்கைகள் என்னன்னு தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது, எங்கள் அண்ணன் தான் தெரியும் எங்களுக்கு.
இப்போ தமிழ்
அவங்க எதுவும் செய்யல, இவராவது ஏதாவது செய்வாருன்னு எதிர்பார்க்குறோம். செஞ்சா நல்லா இருக்கும்.
செயல் என்ற கட்சியோட அடிப்படை கொள்கைகள் இருக்குல்ல, அது
அது தெரியல, நமக்கு
கொள்கை தலைவர்கள் 5 பேரையும் தெரியுமா?
தெரியாது.
vijay தவிர வேற எதுவும் தெரியாது.
அண்ணன் தான் பிராண்டுன்ற மாதிரி.
அண்ணன் தான்.
அண்ணன் தான் பிராண்ட், அவள் தான்.
TBC Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களோட மக்கள் சந்திப்பு நடக்கிற நிகழ்ச்சி தான் வந்திருக்கோம். புதுச்சேரி உப்பளம் பகுதியில் நடக்கிற இந்த மாநாட்டுக்கான பணிகள் பார்த்தீங்கன்னா இப்போ முழுவீச்சில் நடந்துகிட்டு இருக்கு. vijay அவர்கள் காலை 10:30 மணிக்கு வருவார் அப்படின்ற எதிர்பார்க்கிற நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் இங்கிருந்தே தெரியும். காலையில் ஒரு 4:30 5 மணிலேருந்து பெண்கள் உட்பட மக்கள், பொதுமக்கள் எல்லாரும் இப்போயே ஆர்வமாக வர தொடங்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தை மாதிரியே இங்கேயும் இவருக்கான வரவேற்பு இருக்குமா? ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நேரடியான மக்கள் சந்திப்பு வந்து தமிழகத்தில் அனுமதி வழங்கப்படலை அப்படின்ற பட்சத்தில் இப்போ புதுச்சேரியில் அவருடைய மக்கள் சந்திப்புன்றது நடக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா காவல்துறையோட வாகனங்கள் மட்டும்தான் உள்ள அனுமதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் 4 மணிலேருந்து பொதுமக்கள் வர்றதையும் பெண்கள் குழந்தைகள் எல்லாரையும் வர்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னும் கூட்டம் எப்படி வரும்? 5000 பேர் மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்லியிருக்க பட்சத்தில் இப்போ ஓரளவுக்கு பார்க்குற மக்கள் எல்லாரும் அந்த பாஸ் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பாதி பேருக்கு அந்த அனுமதி சீட்டு இல்லை. ஸோ இதை தாண்டி அந்த 5000 பேருக்கு மேலே யாரும் உள்ளே போகிறதுக்கான அனுமதி வழங்கப்படாதுன்றது திட்டவட்டமாக காவல்துறை மூலமாக தெரிவிக்கப்படுது. ஸோ என்ன நடக்குது எப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். vijay எப்போ வருவார், ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே மக்கள் கூட்டம் அலைமோதிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸை vijay மக்கள் சந்திப்பை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம TBC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தமிழகத்தை தொடர்ந்து திடீர்னு இப்போ புதுச்சேரிக்கு வராரு, திடீர் முடிவாக தமிழகத்தை போன்ற இங்கே ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தமிழகம் மட்டுமல்ல, இந்திய அளவில் கேரளா, கர்நாடகா, தேசிய அளவு கட்சியில் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் பயங்கரமாக போயிட்டுருக்குது. இளைஞர் சப்போர்ட் வந்து இருக்கிற வரைக்கும் புதுச்சேரி மட்டும் இல்லை, இந்தியா அளவுக்கு பயங்கரமாக போயிட்டுருக்குது. எல்லா நியூஸ் சேனல்லையும் அதை பார்த்து தான் இருக்கிறீங்க. ஓகேவா? இப்போ புதுச்சேரி வந்து இங்கே வர்றது தளபதி ஃபேன்ஸுக்கு இன்னும் பயங்கர ஒரு எனர்ஜியாக இருக்குது, இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே இதை இப்போ இன்னும் பாருங்கள், வர வர இன்னும் எவ்வளோ கூட்டம் ஆகும்ன்ட்டு பாருங்கள்.
vijay வருகையின் மூலமாக pondicherry பொதுமக்கள், அதாவது வயசானவங்களாக இருந்தாலும் சரி, பிற கட்சிக்கு போடுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு மாற்றம் வேணும்னு தமிழகத்தை தேடுற மாதிரி இங்கே புதுச்சேரியிலே மாற்றம் வேணும்னு மற்ற மக்கள், அதாவது இளைஞர்களை தாண்டி vijay ரசிகர்கள், இளைஞர்கள் ஓட்டு வரும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். அதை தாண்டி மக்களோட ஆதரவும் இப்போ vijay வருகையால் பெருகும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கா?
அதாவது இப்போ 18+ பெண்கள் முதல் வந்து இளைஞர் வரைக்கும் 45, 18+ 45 இதுக்குள்ளே இருக்கிற இளைஞரும் சரி பெண்களும் சரி, இப்போ இந்த ஜீன் ஓட்டு இப்போ 17 முடிஞ்சு இப்போ ஓட்டு போடுறாங்க அதுங்களும் சரி, எல்லாருமே தளபதிக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
ஜென்சி கிட்ஸ்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த 50+ 60+லாம், அதுலேயும் இப்போ என்ன ஆகிடுச்சு, தளபதியோட வருகையை பார்த்து நம்மளுக்கு ஒரு மாற்றம் வேணுன்றதுக்கோசரம் வந்து அவங்களும் வந்து மாறிட்டாங்க.
புதுச்சேரியிலையும் வெற்றி வாய்ப்பு கைகூடும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அதான் சொன்னேன், இளைஞர் சப்போர்ட் இருக்குது கண்டிப்பாக.
நிச்சயமா.
அதுதான் 17+ 17 இப்போ சொல்லின்னு இருக்கிறாங்க. அது அதிகாரப்பூர்வமாக என்னென்னு தெரியல. ஆனால் 17 17+ 17 ஓகேங்களா. அப்படி இருந்தாலும் அந்த சப்போர்ட்டில் கண்டிப்பாக நிற்கும். என்ஆர் காங்கிரஸ் கூட தவெக கூட்டணி வச்சா கண்டிப்பாக ஜெயிக்கும்.
தளபதி வந்து கேரவன் மேலே ஏறி தான் பேச போகிறாரு. ஏன்னா இங்கே ஸ்டேஜ் எதுவும் போடல, அதனால் கேரவன் மேலே ஏறி தான் பேச போகிறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, உள்ளே போனால் தான் தெரியும்.
5000 பேர் மட்டும்தான் அனுமதினாங்க. உங்களுக்கு அதுக்கான பாஸ் இருக்கா?
எனக்கு பாஸ் இருக்குது, எங்கள் அண்ணன் எடுத்துகிட்டு வராங்க.
வேறு மற்றபடி குடிநீர், கழிப்பிடம் அந்த வசதி எல்லாமே உள்ளே ரெடியாக இருக்கா?
அது எல்லா வசதியும் உள்ளே ரெடியாக இருக்குது. நேற்று வந்து நாங்கள் தான் வந்து நேற்று எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி வச்சுட்டு இருந்தோம். அதனால் எல்லாருக்கும் எந்த சிரமமும் இல்லாதபடி தான் உள்ளே இருக்கும். நம்ம தொண்டர்கள் தான் வந்து கரெக்டாக இருந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தால் எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
எத்தனை மணிக்கு நான் வருவார், எத்தனை மணிலேருந்து உள்ள அலௌடு, அந்த மாதிரி ஏதாவது தெரியுமா?
தெரியல, 9 மணிக்கு மேலே வருவாருன்னு சொல்கிறாங்க. பட்டு தெரில, மேபி இங்கே வந்து வராரா இல்லைன்னா லாஸ்பேட்லேருந்து வராரான்னு ஒரு டவுட்டாக இருக்குது. அப்படி லாஸ்பேட்லேருந்து வந்தால் கண்டிப்பாக டைம் ஆகும். ஏன்னா வர வழிலாம் வந்து இருப்பாங்க, இங்கே வர முடியாதவங்க அங்கே வச்சு பார்க்கலான்னு நினைப்பாங்க. மேபி டைம் ஆக டிலே ஆக வாய்ப்பு இருக்குது.
மக்கள் எத்தனை மணிலேருந்து உள்ள அனுமதிக்கப்படுவாங்க?
மக்கள் வந்து ஒரு இப்போ ஒரு 8 மணி டு 7 மணிலேருந்து அனுமதிக்கப்படுவாங்க.
புதுச்சேரி தானே?
ஆமாம், புதுச்சேரி தான் ப்ரோ.
உங்களுக்கு வாக்கு இருக்கா?
ஆ, பார்க்கணும் தான் விஜய்வை.
வாக்கு இருக்கா?
இல்லை ப்ரோ, ஆனால் vijay எங்களுக்கு பிடிக்கும், அதனால பார்க்க வரோம் நாங்கள்.
எதனால
யார் என்ன நினச்சாலும் இல்லை, எங்களை உள்ளே விட்டு தான் ஆகணும். உள்ளனா இந்த இடத்த பிளாஸ்ட் பண்ணுறோம் நாங்கள். அலப்பறை தான் இந்த இடத்துல. எங்களை பற்றி யாருக்குமே தெரியாது. நாங்கள் ராணுவ படை.
இல்லை, 5000 பேருக்கு தான் அனுமதின்னு இருக்காங்க. உள்ள உடலைனா
எங்களுக்கு பாஸ் இருக்குது ப்ரோ, பாஸ் இருக்குது. அதனால உள்ளே போயிடுவோம். உள்ளே உள்ளனா நாங்கள் வேறு வழியாக எகிறி குதிச்சு போவோம் நாங்கள்லாம். அப்புறம் என்ன பண்ணோம் நம்ம தான்.
விதிமுறைகள்லாம் பின்பற்றணும்னு நிறையா சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் கரெக்டாக போயிடுவோம் ப்ரோ. உள்ளே போவோம், கரெக்டாக வருவோம். கரெக்டாக வந்துட்டு ஒரு சண்டை பிரச்சனை இதெல்லாம் போயிட்டு கரெக்டாக வருவோம் நம்மலாம்.
தளபதிக்கு வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கும் எதிர்பார்க்க?
அது நீங்களே பார்ப்பீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இல்லை, இந்த இடமே இருக்காது, பிளாஸ்டாக நடக்கும். நீங்கள் பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் வெயிட் பண்ணுங்கள், என்ன நடக்குது பாருங்கள். ஒரு 8 மணிக்கெல்லாம் பாருங்கள், அவ்வளோதான்.
ரொம்ப பயங்கரமாக எதிர்பார்க்கலாமா?
பயங்கரமாக எதிர்பார்க்கலாம். இன்னும் இல்லை, 5,000 பேர் தான் அலோடு விட்டுக்கிறாங்க. 5000 பேர் அலோடு இல்லை, யார் வேணால் வரலான்னா pondicherry யே இருக்காது இந்த இடத்துல. வேற மாரி இருக்கும் பிளாஸ்டாக, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிடுவாங்க.
5000த்தை தாண்டி மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
வருவாங்க வருவாங்க, அதுக்கு மேலேயே எதிர்பார்க்குறோம், வருவாங்க. ஆனால் 5000 பேர் தான் உள்ள அலோடு குத்துக்கிறாங்க. ஏன்னா லேடிஸு, அப்புறம் குழந்தைங்க, வயசானவங்கலாம் வரக்கூடாது சொல்லிக்கிறாங்க. என்னன்னு தெரில.
உள்ளே எப்படி வசதிகள்லாம் எல்லாம் ஏற்பாடாக இருக்கா? அதுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்களா?
எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க ப்ரோ. இப்போ என்னன்னா 5000 பேருக்கு அலோடு ஏன் குத்தாங்கன்னு கேட்குறேன். இப்போ எல்லா கட்சிக்காரருக்கும் மாநாடு நடந்துச்சுன்னா எல்லா அலோடும் கொடுக்குறாங்க. இப்போ ஏன் இந்த ஆள் கட்சிக்கு மட்டும் 5000 பேர் தான் அலோடு கொடுக்குறாங்க? அதை சொல்லுங்கள்.
இல்லை, இதுக்கு முன்னாடி வேறு கட்சி மாநாடு இங்கே நடந்திருக்கு.
இங்கே எதுவும் நடந்ததில்லை ப்ரோ, ரோட்டில் நடக்குது. இப்போ ரோட் ஷோக்கு அலோடு கொடுக்க மாட்றாங்க. இதோ உள்ளே இங்கே தான் எக்ஸ்போவில் குத்துக்கிறாங்க. அதுக்கும் ஏன் 5000 பேர் கொடுக்குறேன்றாங்க? எல்லாரும் வரணும், vijay பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்கல்ல. இப்போ எங்கள்கிட்டலாம் பாஸ் இருக்குது, நாங்கள் வரோம். பாஸ் இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் ரொம்ப தவறு ப்ரோ. pondicherry யில் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி வச்சிருக்கு. ஏதோ ஒரு ஊரில் நடந்தனால இந்தமாரி 40 பேர் செத்துட்டாங்க, அதெல்லாம் சும்மா கதை, அவங்களே சொல்கிறது தான். என்னன்னா இப்போ 5000 பேர் மேலே அலோடு உள்ளே குத்துனா நல்லா இருக்கும்ன்ற, ஆனால் கொடுக்க மாட்டாங்க.
5000க்கு மேற்கு மேலே உள்ளே நிற்கிற அளவுக்கு இங்கே இந்த இடம் வசதியானதாக இருக்குமா?
ஆ, வசதியான இருக்கும் ப்ரோ, அதுக்கு மேலேயே இருக்கும். பெரிய இடம் தான் இது.
தாவேகன் கொள்கைகள் என்னென்னு தெரியுமா?
தெரியல ப்ரோ, அதெல்லாம் தெரியல. நாங்கள் vijay பிடிக்கும், அவர் பார்க்கணும், அதனால வரோம் நாங்கள். ஒன்றும் எப்படி சொல்கிறது, இந்த கட்சி தான் ஓட்டு போனோம், அந்த கட்சி தான் ஓட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ.
ஏதாவது ஒன்று ரெண்டு கொள்கைகள்
நம்மளுக்கு vijay பிடிக்கும், மனசார பிடிக்கும், சின்னதுலேருந்து பிடிக்கும். டிவியில் பார்ப்பேன், பத்தில் பார்ப்பேன். அதனால் அந்த அவர் நேரில் பார்க்கணுன்னு நான் வரேன் ஆசையாக, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அவர் வந்தால் மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
அவர் வந்தால் மாற்றம் கன்ஃபார்ம் வரும் ப்ரோ. இங்கே இருங்க, இப்போ இந்த வருஷம் டிஎம்கே இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, எல்லா கட்சிக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாருங்க. இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, என்ன பண்ணுறாரு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலையா வேறு எதுக்கு ஓட்டு போட்டு போங்கன்ற நான். இது பிடிக்குதா ஒரு தடவை பண்ணி பாருங்க, 5 வருஷம் தான், அதுக்கப்புறம் வேறு கட்சி போகுங்க. இந்த வருஷம் ஒரு தடவை பண்ணி பாருங்க, எல்லாம் ஓட்டு போடுங்க, மாற்றம் உண்டாகும், எல்லாம் பாருங்க.
சமத்துவம், சமூக நீதி, சமமான உரிமை அனைவருக்கும், இதுதான் தவெகவோட கொள்கைகள்.
எப்பயுமே தெரிஞ்சது.
Okay bro.
ஆமாம், நாங்கள் புதுச்சேரி தான்.
5000 பேருக்கு தான் அனுமதினாங்க. உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கான அனுமதி
எல்லாமே இருக்குது. ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கேனருக்கு 2 பேர் போகலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம எல்லாருக்கும் தொண்டர்கள் எல்லாருமே ஸ்கேனரோட தான் வந்திருக்காங்க.
உள்ள திடல் எப்படி ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குது?
எல்லாமே பக்காவாக நேற்றே ஒரு 80% முடிஞ்சிருச்சா இருக்குது. நாங்கள் நேற்று நைட்டே வந்து எல்லாமே ஒரு வாட்டி பார்த்தோம். எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க.
வேறு ஆம்புலன்ஸ் வசதி அந்த மாதிரி மருத்துவ உதவிகள்
எல்லா வசதியுமே இருக்குது. எல்லா வசதியுமே பக்காவாக வச்சுருக்காங்க. எதுவும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லபடியாக மாநாடு ஒரு இது அமையுன்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். கூட எல்லாருமே இட்டுன்னு தான் வந்திருக்கோம். இப்போ 7 மணிக்கு தான் சொல்லியிருக்காங்க உள்ளே அலோடுன்னு. அதனால் எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணுக்கிறாங்க.
நீங்கள் தவெக எதுவும் பொறுப்பு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ விஜயை தாண்டி கட்சியோட கொள்கைகள் என்னென்னு சொல்ல முடியும்?
கட்சியோட கொள்கைகளா இப்போ தான் உள்ளே வராரு. எல்லாருமே இருந்து ஒரு அன்பாக ஒரு ஆதரிச்சு ஒன்று கொடுத்தோன்னா எல்லாருமே கொஞ்சம் ஒரு இது மாற்றம் வரும். அதனால தான்.
தமிழகத்து மாதிரியே புதுச்சேரியிலையும் அவருக்கான வரவேற்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக புதுச்சேரின்னு மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலும்
தமிழகத்தில் மக்கள் சந்திப்பு நடந்துக்கிருந்துச்சு, திடீர்னு புதுச்சேரிக்கு மாற்றிருக்காங்க. காரணம், தமிழகத்தில் இப்போ அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அனுமதி கிடைக்கல. அதுக்கப்புறம் திடீர்னு மக்கள் சந்திப்பு அதுக்கப்புறம் இங்கே தான் நடக்குது. இதை பற்றி இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், எல்லாருமே சந்திச்சாதான் அவருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு வெளிப்படையாக எல்லார்ட்டையும் மக்கள்கிட்ட பேசினா தான் அதற்கு ஒரு தீர்ப்பு கிடைக்குன்றதுனால தான் அவர் எல்லாருமே நம்ம பார்க்கணும், முன்னாடியே பார்த்து நம்ம மக்கள்கிட்ட பேசணுன்ற நோக்கத்தால தான் எல்லா ஊர்லேயுமே அந்த மாதிரி பண்ணிட்டு வராங்க. அதான்
இப்போ இந்த மதுரை மாநாட்டில் வந்து ஒவ்வொரு தொகுதியையும் சொல்லி உங்கள் vijay அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ அந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் வந்து vijay எதுவும் பேசலை அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வந்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
பேசலைன்னா பேசுறது ஒன்றும் இல்லைன்னா பேசினா பேசினே இருக்கலாம். எதுவுமே பேசி நம்ம இது பண்ணுறதோட செயலில் காமிக்கலான்ற ஒரு நோக்கத்தோடு அவர் இருக்கிறார்.
இப்போ அந்த விவகாரம் தொடர்பாக இன்றைக்கி அவர் பேச்சை எதிர்பார்க்கலாமா?
பார்ப்போம் என்ன பேசுகிறன்றதை பார்ப்போம். நம்ம பொறுத்து இருந்து பார்த்தா தான் எல்லாருக்குமே தெரியும்.
நீங்கள் புதுச்சேரி தானே?
ஆமாம்.
5000 பேருக்கு தான் அனுமதினாங்க. உங்களுக்கு உள்ளே போக அனுமதி எட்டாரு.
தொகுதி வாரியாக பாஸ் கொடுத்தாங்க. அதை வச்சு உள்ளே போகலாம், ஒரு பாஸில் 2 பேர் போகலாம் அப்படின்னாங்க. எங்கள் மாமா வந்து அதில் 2 பாஸ் வாங்கிட்டு வந்தாங்க.
உங்களுக்கு வாக்கு இருக்கா?
எங்களுக்கா?
எத்தனை மணிக்கு நீங்கள் வந்தீங்க இப்போ?
நாங்கள் வந்து 5 5:30க்கு வந்தோம்.
5:30 மணி.
திருப்பி வீட்டுக்கு போயிட்டு இவங்களை கூப்பிட்டு வந்தோம் திருப்பி.
vijay எத்தனை மணிக்கு வருவாருன்னு தெரியுமா?
vijay 10:30 மணிக்கு வருவார் அப்படின்னு சொன்னாங்க. 8 மணிக்கு கிளம்புவாங்கன்னு சொன்னாங்க. தெரியல.
அதனால் 5 மணி நேரம் முன்னாடி வர்றதுக்கான காரணம்?
அவருக்காக ஆர்வம் அண்ணன்.
தெரியலையே. ஆர்வம், முன்னாடி போய் பார்க்கணும், பின்னாடி போய் தெரியாம போயிடுமோ, முன்னாடி போய் பார்க்கணும், அவரை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்ட்டு.
பெண்கள் 5 மணிக்கிருந்து வந்து நிற்கிறவங்க இங்கே எப்படி ஏற்பாடுகள் பாதுகாப்புலாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. கூட்டம் வர வர தான் தெரியும் எப்படி பார்த்துக்கிறாங்க, எப்படி வந்து செக்யூரிட்டிலாம் போட்டிருக்காங்கன்னு தெரியும்.
பெண்களுக்கான பாதுகாப்பு, உள்ள அடிப்படை வசதிகள், குடிநீர் அந்த மாதிரி எல்லாமே தயார் நிலையில் இருக்கு.
எல்லாமே தயாராக தான் இருக்குது. நேற்று நைட்டே வந்து பார்த்தோம். அதே மாதிரி நிறைய கேர்ள் போலீஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களும் வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
இப்போ விஜய்ன்றதை தாண்டி தவெக அந்த கட்சியோட கொள்கைகள் என்னன்னு தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது, எங்கள் அண்ணன் தான் தெரியும் எங்களுக்கு.
இப்போ தமிழ்
அவங்க ஏதோ செய்யல, இவராவது ஏதாவது செய்வாருன்னு எதிர்பார்க்குறோம். செஞ்சால் நல்லா இருக்கும்.
செயல் போ கட்சியோட அடிப்படை கொள்கைகள் இருக்குல்ல, அது எப்படி?
அது தெரியல நமக்கு
கொள்கை தலைவர்கள் 5 பேரையும் தெரியுமா?
தெரியாது.
vijay தவிர வேறு எதுவும் தெரியாது.
அண்ணன் தான் பிராண்டுன்ற மாதிரி.
அண்ணன் தான்.
அண்ணன் தான் பிராண்ட், அவள் தான்.
பேர்
பிரேம் ப்ரோ.
பூச்சேரி தானே நீங்கள்?
ஆமாம், pondicherry தான்.
உங்களுக்கு உள்ள அடையாள அட்டை இருக்கா? 5000 பேருக்கு தான் அனுமதினாங்க, அடையாள அட்டை இருக்கா?
அதெல்லாம் 5000 பேர் கரெக்டாக எல்லோரும் கம்பல்சரி கார்டு கொடுத்துருக்காங்க, வாங்கி தான் ப்ரோ வந்திருக்கோம்.
உங்களுக்கு அந்த பாஸ் இருக்கா?
ஆ இருக்கு, இதோ இருக்கு. பாஸ்லாம் வச்சுருக்கோம் ப்ரோ.
இப்போ ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
எல்லார்கிட்டையும் இருக்குது.
அண்ணா
நேற்று முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குது?
ஏற்பாடெலாம் பயங்கரமாக பங்கமாக இருக்குது ப்ரோ.
தரமாக தாண்ணா
உள்ளார யாருக்கும் எந்த பிரச்சனையும்
உள்ள நாங்களே வெயிட் பண்ணுறோம்.
அந்த குடிநீர், டாய்லெட் அந்த மாதிரி எல்லா
வராது.
எல்லாமே அதெல்லாம் எல்லாமே இருக்குன்ட்டு ரீல்ஸ்லையும் பார்த்துட்டோம்.
வசதியுமே
அதெல்லாம் பண்ணுறோம், நம்பிக்கை இருக்குது.
ரீல்ஸில் பார்த்தீங்களா இல்லை உள்ளே போய் பார்த்தீங்களா?
இன்ஸ்டாவில் போட்டிருந்தாங்க, பார்த்துட்டோம்.
உள்ளே ஆள் இருக்காங்க, உள்ளே ஆள் பார்த்து சொன்னாங்க. டாய்லெட் வசதியிலேருந்து எல்லாமே தண்ணி கிண்ணி எல்லாமே பக்காவாக தான் பண்ணிருக்காங்க.
வேறு தமிழகத்தை போன்று இங்கேயும் அவருக்கு தளபதிக்கு வரவேற்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
பயங்கரமாக இருக்கும்,
பயங்கரமாக இருக்கும். அவர் இங்கே இல்லை ப்ரோ, pondicherryன்னு இல்லை, எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் சரி எதிர்பார்ப்பெல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்கும் ப்ரோ.
ஃபுல்லாகவே பசங்க தான். அது எல்லாமே இப்போ லேடிஸ் சப்போர்ட்டும் கிடச்சிருக்குது. வந்துடுவார், பிடிச்சிருவார்.
அவரோட பேச்சு எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
எது பேசினாலும் நல்லதாக தான் பேசுவார். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அவ்வளோதான் சிம்பிளாக.
ரொம்ப நன்றி. உங்கள் பேருக்கு?
என் பேர் ஷாலினி.
நீங்கள் பூச்சேரி தானே?
ஆ, புதுச்சேரி தான்.
5000 பேர் மட்டும்தான் அனுமதின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கான அனுமதி எட்டாக்கு காமிக்கலாமா?
ஆ, பாஸ் இருக்கு.
நீங்கள் ரசிகர்ன்றதை தாண்டி கட்சியில் ஏதாவது நிர்வாகியாக பொறுப்பில் இருக்கீங்க?
ஆ, இருக்க.
என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
செயற்குழுவில்.
சரி.
ம்,
தமிழகத்தை மாதிரியே புதுச்சேரியிலையும் அவருக்கான வரவேற்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்கும், நல்லாவே இருக்கும். யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கும்ல, நாங்கள் பார்த்துப்போம்.
நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
புரியல.
நீங்கள் வந்தது எத்தனை மணி?
நான் வந்து ஒரு 10 நிமிஷம் தான் ஆகுது.
vijay எப்போ வருவாருன்னு தெரியுமா?
10, 10:30 மணி அந்த மாதிரி வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
10:30 மணிங்கெல்லாம் நீங்கள் அட்வான்ஸாகவே வந்திருக்கீங்க, 4 மணி நேரம் முன்னாடி.
முன்னாடி வந்தால் தான் முன்னாடி போய் பார்க்க முடியும்.
அதுக்கு ஏற்றாப்புல எல்லா வசதிகளும் இருக்கா? குடிநீர், இப்போ லேடிஸாக இருக்கீங்க, விஜய்ன்ற முகத்தை தாண்டி கட்சியோட கொள்கைகள் என்னென்னு?
ஆ, எல்லாமே நாங்களும் எடுத்துட்டு வந்திருக்கோம், உள்ளேயும் இருக்கு. ஐயோ, அதெல்லாம் பார்த்துட்டு வரலண்ணே.
கொள்கை தலைவர்கள் யார்?
அம்பேத்கர், அப்புறம் ராணி வேலு நாச்சியார், ஐயோ நான் ஐயோ அஞ்சலை அம்மார், அண்ணா அண்ணா பெரியார்.
அண்ணா பெரியார். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவருக்கு தமிழகத்தில் வந்து மக்கள் சந்திப்புக்கு அனுமதி வழங்கலை. அதுக்கு இங்கே ஒரு துயர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ புதுச்சேரிக்கு தான் வர்றாரு. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், வேற யார் யாரையோ ஏதோ பண்ணிட்டாங்க, அவர் மேலே பழி போட்டு போயிட்டாங்க. நாங்களாம் அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டோம், அவருக்கு ஆதரவாக இருப்போம்.
உங்கள் பேர்?
சஞ்சய்குமார்.
நீங்கள் தமிழக வெற்றி கழக உறுப்பினரா?
ஆமாம், உறுப்பினர் தான்.
புதுச்சேரி தானா நீங்கள்?
புரியல.
புதுச்சேரி தான்.
புதுச்சேரி தான்.
5000 பேர் தான் அனுமதின்னு இருக்காங்க. உங்களுக்கு அந்த அனுமதிக்கான அடையாள அட்டை பார்க்கலாமா?
இருக்கு இருக்கு. ஆ, இதான் அந்த அடையாளம்.
அந்த QR பின்னாடி
இது இருந்தால் தான் உள்ளே போக முடியும். இதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க.
இப்போ ஏற்பாடுகள்லாம் எப்படின்னா இருக்குது? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்களா?
நான் நேற்று ஃபுல்லாக இங்கே தான் இருந்தேன். ஏற்பாடெலாம் நல்லாவே இருக்குது, பலமாக. என்ன மக்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் பேரிகார்டு எதையும் உடைக்காமல் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே முடியும் ஷோ.
இல்லை, இந்த குடிநீர் வசதி, கழிப்பிடம் அந்த மாதிரி எல்லாமே,
எல்லாமே குடிநீர்லேருந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லா வசதியும் உள்ளே இருக்குது. அதுக்கு எந்த கஷ்டமும் பட மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரெடியாக தான் இருக்குது.
எல்லாமே தயார் நிலையில் இருக்கு.
மக்களுக்கு தனியாக இடமும் எல்லாத்துக்குமே தனித்தனியாக தான் வச்சுருக்காங்க. ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது. அதனால் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பெரும்பாலும் எந்த பிரச்சனையும் வராது. மற்றபடி நல்லாவே இருக்குது உள்ளே.
5000 பேர் தான் அனுமதின்னு இருக்காங்க. அதை தாண்டி கூட்டம் வந்தால் அந்த அளவுக்கு வசதிகள் இருக்கா?
அதை பாதுகாக்கிறதுக்கு தான் வந்து வாலண்டியர்ஸ் 100 பேருக்கு மேலே வச்சுருக்கோம். அது பத்தாதுன்னு போலீஸ் 1000 பேர் இருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களே பார்த்துப்பாங்க மொத்த பேரையும். அந்த எல்லா சைடுமே பிளாக் பண்ணியாச்சு. மெரினாலேருந்து எல்லா சைடுமே பேரிகேட் போட்டு பிளாக் பண்ணி எல்லாரையும் உள்ளே வராத அளவுக்கு தடுப்பு பண்ணியாச்சு. இதுக்கு மேலே தான் தடுப்பு பண்ணி இன்னும் அதிகமாகும். இன்னும் போலீஸ் வந்துட்டு தான் இருக்காங்க, இப்போ வரைக்கும் வந்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கு மேலேயே வருவாங்க. வந்து ஃபுல்லாக பேரிகேட் போட்டு அடைச்சிருவோம் ஃபுல்லாத்தையும்.
உங்களுக்குலாம் எத்தனை மணிலேருந்து உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடைக்கும்?
எங்களுக்கு 7 மணிக்கெலாம் போயிடலாம். நாங்கள் 7 மணிக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்க வேண்டியது தான். வாலண்டியர்ஸ் ஃபுல்லாக அங்கே ஃபுல்லாக வேலை இருக்குது, அங்கே ஃபுல்லாக பார்க்க வேண்டியது தான்.
அவர் vijay எப்போ வருவார்ன்ற நேரம் எதுவும் தெரியுமா?
அவர் ஒரு 10, 10:30 அந்த அதுக்கு அப்படி தான் வருவார். அதுதான் நேரம் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க எங்ககிட்ட. அது வரைக்கும் உள்ளே போய் பார்க்கணும், அவ்வளோதான்.